டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. Thalapathy இதை பத்தி ஒரு பெரிய அறிக்கையா ஒன்று கொடுத்திருக்காரு. எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம், எனக்கும் டாஸ்மாக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஒருத்தரும் இதை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதுவும் மது பிரியரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சினே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாம் Thalapathy அப்டேட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். தமிழ்நாடு முழுக்க திமுக கவர்மெண்ட் கீழே இருக்க டாஸ்மாக்கா இருக்கட்டும், தொடர்புடைய அலுவலகங்களா இருக்கும், அமலாக்கத்துறை கடந்த ஆறாம் தேதி ஒரு பெரிய சோதனை நடத்துறாங்க. சோதனை எல்லாம் நடத்தி முடிச்சுட்டு ஒரு பெரிய அறிக்கை ஒண்ணு விடுறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் இதுல வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ட்டு. டாஸ்மாக் பணியாளர்களை பணி மாற்றம் செய்யறது, டிரான்ஸ்போர்ட் டெண்டர், பார் உரிமை வழங்கும் டெண்டர், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை கூடுதல் பணம் வாங்குறது. ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீங்க கடையில போய் ஒரு பத்து ரூபாய் ஜூஸ் வாங்குனீங்கன்னா அது நீங்க பத்து ரூபாய் கொடுத்தா தரமாட்டாங்க, நீங்க மேல முப்பது ரூபாய் கொடு அப்பதான் தருவேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமலாக்கத்துறை ஒரு பெரிய பட்டியல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது நல்லா திட்டமிட்டு கணக்குல வராத ஆயிரம் கணக்கான கோடிகள் இதுல இருக்குன்னு சொல்றாங்க. இதுல Thalapathy பயங்கரமா கலாய்ச்சிருக்காரு. இந்த திமுக அரசை வச்சு ஒரு ஊழல் இலக்கணமே எழுதலாம் போலயே, அந்த அளவுக்கு ஊழல் பண்ணிருக்காங்க. இதுல பேருக்கு மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு பெருமை வேற. மக்களை மது கடிமையாக்கி அந்த மது வச்சு ஊழல் பண்றீங்க, இதெல்லாம் ஏற்கவே முடியாது. மக்கள் உங்க மேல கோவப்பட தொடங்கிட்டாங்க. இப்பதான் எனக்கு புரியுது, நீங்க இவ்வளவு பணத்தை ஊழல் பண்ணிட்டு தான் இருமாப்போட இருநூறு தொகுதி வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கீங்களா? நீங்க எவ்வளவு கோடி இந்த வாட்டி கொட்டினாலும் உங்க நாடகம் இந்த வாட்டி மக்கள் கிட்ட பலிக்காது. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு திருப்பி இதை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்கேமுங்க. இவங்க அசால்ட்டா சொல்றாங்க ஆயிரம் கோடி ஊழல், ரெண்டாயிரம் கோடி ஊழல்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு எளிய மக்களுங்க. தினம் தினம் கூலி வேலைக்கு போயிட்டு கூலி வேலை செஞ்சு தினம் தினம் குடிக்கிறவன். சில பேருக்கு குடிச்சாதான் தூக்கம் வரும். சில பேரோட சம்பளமே ஐநூறு ரூபாய் தான் இருக்கும். அதுல இருநூறு ரூபாய் இதுக்கு ஒதுக்கிடுவான். நீங்க அதிலே ஊழல் பண்ணா இது எவ்வளவு கொடுமையான வேதனையான ஒரு விஷயம். மக்களும் கோபத்துல ஒரு நாள் பேசுறாங்க, ரெண்டு நாள் பேசுறாங்க, திரும்ப எலெக்ஷன் வந்தா என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த துறையில மட்டும் இல்ல, எல்லா துறையிலும் ஸ்கேம் நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு மிடில் கிளாஸால வாரதே கஷ்டமா இருக்கு. திரும்புற பக்கம்லாம் காசு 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 இருந்தாதான் நீங்க எதுவுமே பண்ண முடியும். சரிடா அப்படின்னு கஷ்டப்பட்டு காசு சேர்த்தா அதுலயுமே நம்ம கிட்ட இருந்து ஊழல் பண்ணி புடுங்கிடுறாங்க. ரொம்பவே கஷ்டமா இருக்கு இதெல்லாம். இதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களும் மாறுவாங்க, ஆட்சியும் மாறும்னு சொல்லிட்டு நம்புறோம். இவங்க ஊழலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. பாய்.